அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜஹரான் மம்தானி யார்? இந்த ஜஹரான் மம்தானி இவருடைய கொள்கை உறுதி என்ன? இவருடைய அடையாளம் என்ன? இவருடைய பின்புலம் என்ன? எதனால் இன்றைக்கு மேயராக ஆகக்கூடிய அளவிற்கு 3 பேர் மத்தியிலே போட்டியிடக்கூடிய அந்த நிகழ்வில் கூட இவர்தான் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அந்த அளவிற்கு இவருக்கு ஈர்ப்புகளும் இவருக்கு எதிராக பின்னப்படக்கூடிய அந்த சதி வலைகளை முறியடித்து அதிர்வலைகளாக மாற்றக்கூடிய ஒரு நபராகவும் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் அந்த அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் இவர் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் அரசியலில் ஈடுபடுகிறார். நம்ம நாட்டிலே அரசியல்வாதிகளை பாருங்க எப்படி இருக்காரு, நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். என்ன அப்படின்னா, இந்த இரட்டை கோபுரம் செப்டம்பர் 11 இருக்குல்ல, அது உள்ள இருந்து தான் குண்டு போட்டு அந்த கோபுரத்தை இடித்தார்கள் என்பதுதான் உண்மையான ஆய்வறிக்கை. ஆனால் அது முஸ்லிம்கள் மீது போடப்பட்ட பழி. இவரோடு அதை ஒப்பிடுகிறார்கள் அந்த நாட்டுல. இன்னமும் இவர் ஒரு கம்யூனிஸ்ட சிந்தனைவாதி அப்படின்னு சொல்லி இவர் மீது அவதூறு பரப்பப்படுகிறது. அதை தாண்டி இவர் ஒரு இஸ்லாமியர் என்று சொல்லி இவரை ஓரம் கட்டக்கூடிய அளவிற்கு சில பேர், ஆனால் அதிகமான மக்கள் எதிர்பார்ப்பு என்னன்னா அதிகமான சதவிகித எண்ணிக்கையில் வெற்றி பெறுவார், வெற்றி வாகை சூடுவார் என்ற அளவிற்கு இவருடைய எண்ணிக்கை இருக்கிறது. ஆனால் அவர் வந்து வெளியில பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி கொடுக்கிறார்னா, பள்ளிவாசல் வாசல் நின்று, நான் ஒரு இஸ்லாமியன் என்பதற்காகவே புறக்கணிக்கப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய இந்த அடையாளத்தை நான் இழக்க தயாராக இல்லை. நான் என்னுடைய அடையாளத்தோடு தான், இஸ்லாமியன் என்ற அடையாளத்தோடு தான், தாடியோடு தான் நான் இந்த தேர்தலை சந்திப்பேன் என்று அவர் இன்றைக்கு அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்களும் அவரை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்? அந்த நாட்டில் உள்ள பிரச்சனை, அந்த நாட்டு மக்களுக்கு எப்படி நம்ம உழைக்கணும், அந்த நாட்டுல எப்படி நம்ம சமத்துவமா நடக்கணும், சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும், அந்த மக்களுடைய உரிமைக்காக எப்படி போராட வேண்டும் என்பதையெல்லாம் விளக்கி கூறுகிறார். அதையும் தாண்டி அவர் புறக்கணிக்கப்படக்கூடிய அந்த லிஸ்ட்ல இஸ்லாம் முஸ்லிமு அப்படி இன்னைக்கு நம்ம செய்யறாங்களா இல்லையா? இன்றைக்கு நம்ம நாட்டுல அரசியலுக்காக என்ன செய்யறாங்க, இஸ்லாமியர் என்ற அடையாளத்தையே மாற்றிக்கொண்டு பொழப்புக்காக மாத்திரம் நீங்க பார்த்திருப்பீங்க. நாசர்னு ஒரு நடிகர் இருக்காரு, பட்டை அடிச்சு இஸ்லாமியர் என்ற அடையாளத்தையே மறந்து அங்க போய் கும்பிட்டு விழுந்து கோயிலுக்கெல்லாம் போய் பேரு தான் நாசர். ராஜிகிரண் உங்களுக்கு தெரியும், பெரிய ஒரு சாமி வேஷத்துல எல்லாம் ஊர்காவலர் முனியாண்டினா அவர் தான் முனியாண்டி. அந்த அளவிற்கு அவர் வந்து என்ன செய்வார்னாக்க அந்த சாமி வேடத்துல எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நடிப்பார். இஸ்லாமியர் என்ற அடையாளத்தை மறைத்து நடிப்பார். இப்ப ஃபீல்ட் அவுட் ஆகி போச்சு, வெளியில வந்து குரல் எல்லாம் கொடுக்குறாரு, அது வேற வகை. அப்ப உள்ள இருக்கும்போது தொழிலுக்காக, இன்னொன்னு அரசியலுக்காக என்ன செய்வாங்கன்னாக்க, முஸ்லிம்ங்கிற அடையாளத்தை நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல பாருங்க மாற்றிக்கொண்டு தாடியை வைக்க மாட்டாங்க, தொப்பி கூட போட மாட்டாங்க. தொப்பிங்கிறது வந்து துருக்கியில இருந்து வந்து அது ஒரு வரலாறுன்னு வைங்களேன். வெளிப்படையா பாக்குறதுக்கு தொப்பி வைப்பது என்பது முஸ்லிம்களுடைய அடையாளம் மாதிரி ஆயிடுச்சு. அதையும் சில பேர் வச்சுக்கிற மாட்டாங்க. நீங்க அன்வர் ராஜாலாம் பாத்தீங்கன்னா கோம குண்டமே வளர்ப்பாரு. போய் கும்பிட்டு விழுந்து, கோயில்ல விழுந்து கையெடுத்து கும்பிட்டு பொட்டு வச்சு பரிவட்டம் கச்சு இஸ்லாத்தை இழந்து இந்த ஈன பிழப்பிற்கு நீங்க பார்க்கலாம். சில இடங்கள்ல ஓட்டு கேட்க போறோங்கிற பேர்ல முஸ்லிம்ங்கிற அடையாளத்தையே இழந்து ஒரு வகை, அங்க போய் அந்த வழிபாட்டை பின்பற்றது ஒரு வகை. மந்த சபஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் பிற சமுதாய கலாச்சாரத்திற்காக ஒப்பாக நடக்கிறாரோ அவர்களும் அவர்களை சார்ந்தவரே, முஸ்லிமே இல்ல. அவர்கள் வந்து இஸ்லாத்தில் உள்ள கடைபிடிக்காத ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க அது. அல்லாவை மாத்திரம்தான் வணங்கணும்னு சொல்லிட்டு கும்பிட்டு விழுந்து அல்லாவை விடுத்து மற்றவற்றை நீங்க வணங்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெட்கமாக இல்லையா? அப்படி ஓட்டு பிச்சை வாங்கணுமா? அப்படி பதவி வாங்க வேண்டுமா? பட்டம் வாங்க வேண்டுமா? ஆனா ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, கையெடுத்து கும்பிடாம, என்ன ஊழ கும்பிடு போடாம, பொட்டு வைக்காம ஜெயித்து, இது வந்து கொள்கை ரீதியாக உள்ள விஷயம். கொள்கையை விடுத்து விட்டு என்ன நீங்க வந்து அரசியல்ல ஈடுபட்டு அப்படி வந்து நாக்கை தொங்க போட்டு லாபம் பெற வேண்டும் என்று, நீங்க சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்று யாருமே விரும்பல, எந்த ஒரு முஸ்லீம் விரும்பல. உண்மையிலேயே இந்த ஜஹரான் மம்தானியை பார்த்து நீங்கள் வெட்கப்பட வேண்டும், அவரிடமிருந்து பாடம் பயில வேண்டும். நான் அடையாளத்தை மறைக்க மாட்டேன் என்று எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறார். ஆனால் இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அரசியல் பேரளவு முஸ்லிம்களை பாருங்கள், தங்களுடைய இஸ்லாமிய அடையாளத்தை மறைத்து இஸ்லாத்தை விட்டு இணை வைக்கக்கூடிய சிறுக்கை நிலைநாட்டக்கூடிய ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய இவர்கள் இணை வைப்பை நிலைநாட்டக்கூடிய அளவிற்கு நீங்க அரசியல்வாதிகள் மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாட்ட போய் நிக்கணுமே, நரகத்துல கடுமையான தண்டனை இருக்கிறதே, சுவனத்திற்கு போக முடியாதே என்பதையெல்லாம் மறந்து லை நஷ்ரக்த லை அஹபத்தன் அமலுக்கு, உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போகும். அப்படியாயா உங்களுக்கு சீட்டு கேக்குது, அப்படித்தான் நோட்டு கேக்குதா? ஒருவன் உழைத்து சம்பாதிச்சு அதுல வர்ற வருமானம் இருக்குல்ல, நேர்மையாக விறகு சுமந்தாவது நீங்க உழைச்சிடலாம், பிச்சை எடுத்தாவது நீங்க சாப்பிடலாம். இந்த மாதிரியான ஒரு பொழப்புக்கு அரசியல்வாதிகள் போய் என்ன செய்யறாங்கன்னாக்கா கும்பிட்டு விழுந்து அவங்களுக்கு அவங்க விழுகிறாங்கன்னா அது வேற விஷயம், அது அவங்க மனங்கள்ல உள்ளது. லா இலாஹ, இறைவன் இல்லை, கடவுள் இல்லை, இல்லல்ல அல்லாஹ்வை தவிர. நெகட்டிவ் கொள்கை இஸ்லாம், பாசிட்டிவ் கொள்கை கிடையாது. கடவுள் இருக்கிறார், எல்லா கடவுள் இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான் அப்படிலாம் இஸ்லாம்ல கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னை தவிர வேறு கடவுள் இல்ல.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் Islam. இணக்கம் என்பது வேறு, நல்லிணக்கம் என்பது வேறு, உதவி செய்தல் என்பது வேறு, உற்றார் உறவினராக இருக்க என்பது வேறு, என்ன சகோதரத்துவம் என்பது வேறு, சமத்துவம் என்பது வேறு. ஆனால் சன்மார்க்கம் என்பது வேறு. சன்மார்க்கத்தை விட்டு விட்டு நீங்க போய் இதுல விழுந்தீங்கன்னா இதைத்தானே சங்கி விரும்புறான். எங்க பேரளவு முஸ்லீமா இருந்துக்க, எங்க வழிபாட்டை வணங்கு, எங்க கிட்ட வா, அப்படிதானே ஹெச் ராஜா சொல்றாரு. எங்கள்கிட்ட வந்து நாங்க செய்யறதை நீ செய், அப்பதான் உன்னை இந்த நாட்டுல ஏத்துக்கிறோம் என்று சொல்லி அப்துல் கலாம் தூக்கி வச்சாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட பதவி பொறுப்பு இதெல்லாம் தேவையே கிடையாது. அதனால அதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஜஹரானிடம் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக் கொள்ளுங்கள் இங்குள்ள அரசியல்வாதிகள் என்பதைத்தான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அவருடைய கொள்கை உறுதிக்கு அல்லாஹ் அவருக்கு வெற்றியை தருவான். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வாஹர்தானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.